பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம கைரேகை வச்சு எடுத்து கொடுக்க முடியும், மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியாது.
இல்லை, அது எல்லா பேங்க்குமே உள்ள ரூல்ஸ் சார். அது
ரூல்ஸ் அது. ஆமாம். இப்போ அது வந்து நம்ம இதில் வந்து இப்போ ஃபினோ பேங்க்கில் பண்ணிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்டாங்கன்னா அதை மாற்றி ஒரே பேங்க்காக வச்சுட்டோம்னா நம்ம மற்ற கஸ்டமருக்கு டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு வர செலவு பண்ணுறதுக்கு ஒரே இதாக இருக்குமோ அப்படின்ற அந்த ஐடியா கேட்குறேன் உங்கள்கிட்ட நான்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். இப்போ நம்மளதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான்.
ஆ
இருந்தாலும் 99 ரூபா கட்டணும் இயர்லி சார்ஜஸ்.
ஆ, ஒரு வருஷத்துக்கு 99 ரூபா கட்டணும்.
இந்த அக்கௌண்ட்டை ஜீரோவாகவே மெயின்டைன் பண்ணுறதுக்காக
ம்.
சில எஸ்எம்எஸ்க்காக வந்து அந்த 99 ரூபா இயர்லி சார்ஜஸ்ங்கிறது இருக்குது.
ம்.
ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான் இது பார்த்தீங்கன்னா.
ஆ. பிஎம்ஜேடிஒய் மாதிரி, பிஎம்ஜேடிஒய் பிரதம மந்திரி இந்த இது வருதுல்ல, அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கான்செப்ட்டுக்கு இப்போ 100 நாள் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எல்லாமே ஒரு 500 பேருக்கு ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் பண்ணிட்டீங்கன்னா எல்லா அமௌண்ட்டுமே நம்ம ஃபினோ பேங்க் வந்துடும்.
ஆ. ம். ம்.
நம்ம வந்து எப்போவுமே எடுத்து கொடுத்துக்கலாம்.
ம்.
நமக்கு வந்து அந்த இஷ்யூஸ் இருக்காது. சர்வர் இஷ்யூ முடியாது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்காது.
ம்.
அந்த ஆர்எம் அக்கௌண்ட்டுக்கு வித்தவுட் ஏடிஎம் கார்டு தான்.
வித்தவுட் ஏடிஎம், வித் ஏடிஎம் கிடையாது அதுக்கு, அந்த அக்கௌண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும்.
அந்த ஒரு அக்கௌண்ட்டுக்கு மட்டும் வித்தவுட் 8-9 அக்கௌண்ட் இருக்கு.
ம்.
ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் இருக்கு, ஜீரோ பேலன்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கு, சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கு, 9லேருந்து 18 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க அக்கௌண்ட்டு, ஆர்எல் சேலரி அக்கௌண்ட் இருக்குது.
ம். ஆ.
நிறைய அக்கௌண்ட் இருந்தாலுமே இந்த அக்கௌண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 1 இயருக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க. அது எதுக்காகனா இப்போ 100 நாள் வேலைக்கு போகிறவங்க, ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கே 10,000 20,000 தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு அக்கௌண்ட்டு சிம்பிளாக சர்வீஸ் சார்ஜ் கம்மி அப்படின்னு சொல்லி கேட்டதுனால, அதை விட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு வில்லேஜில் நீங்கள் ஃபினோ பேங்க் தனியாக வச்சுருக்கிறீங்க, மற்ற பேங்கோட பணத்தை நீங்கள் போய் எடுத்தீங்க அப்படின்னாவே
ஆ. ம். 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 ம்.
அந்தந்த பேங்க் ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கோம் ஆதாரில் பணம் எடுக்கும்போது.
ஆமாம், அது நீங்கள் சொன்னீங்க, அந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டேன். என்னென்னா எவ்வளோ கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு அளவு கொடுத்துருப்பாங்க. ம்.
அது ஒன்று.
இவ்வளோ தான் வித்ட்ராவல் பண்ணணும். ஆ.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு பேங்குமே என்ன பண்றாங்கன்னா, விருப்பப்பட்டா நீங்க ஆதார்ல வெளியில எடுக்க விடலாம், இல்லைன்னா கட் பண்ணலாங்கிற ஒரு ரூல்ஸுக்கும் வச்சிருக்காங்க.
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ, சொல்லுங்கள் சார்.
ஒரு பேங்க் பாத்தீங்கன்னா வெளியில எடுக்கவே முடியாது எங்கேயுமே நீங்க ஆதார்ல.
எந்த பேங்க்கில் சார்?
பேங்க் ஆஃப் பரோடாங்கிற ஒரு வங்கி
ஆ ஆ ஆ ஆ. அதில் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேறு எதுலேயுமே எடுக்க முடியாது. ஆ.
எங்கேயுமே எடுக்க முடியாத மாதிரி அவங்க பிசி கிட்ட எடுக்கலாம், இல்லைன்னா அவங்க பேங்க்ல தான் போய் எடுக்கணும். அந்த மாதிரி லாக்குடு.
ஓ. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கனரா பேங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 ரூபா எடுத்து கொடுத்தாலும் 35 ரூபா 50 பைசா சார்ஜ் பண்ணுவாங்க.
100 ரூபா எடுத்து கொடுத்தாலும் 35 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்களா? ஆ ஆ
பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 ரூபா பண்ணுவாங்க. இந்தியன் போஸ்டல் பேங்க் இருக்கு பாருங்க, பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 ரூபா பண்ணிடுவாங்க.
ஆ. ஆ.
அமௌண்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா 24 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
ஓ ம்
போஸ்டல் பேமெண்ட் பேங்க் தான், ஃபினோ பேமெண்ட் பேங்க் மாதிரி போஸ்டல் பேமெண்ட் பேங்க் தான். ஆனால் வந்து இப்போ இது பேமெண்ட் பேங்காக வந்து இப்போ நம்ம ஃபினோ பேமெண்ட் பேங்க் வந்து ஷெட்யூல்டு பேங்காக மாறி இன்றைக்கி மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக அப்கிரேடுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஆ சரிங்க சார்.
ஸோ அதனால் நம்ம இப்போ மூணாவது நம்ம கூட வந்த பேமெண்ட் பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாவது ஸ்டெப்பில் வளர்ந்து நிற்கிறது ஃபினோ தான்.
ம் ஆ ஓகே சார், ஓகே sir.
இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்தது, பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்து லைசன்ஸு ரத்து பண்ணிடுச்சு ஆர்பிஐ.
ம் ஆ ஆ ஆ
சரியான கணக்கு கொடுக்கலன்னு சொல்லி லைசன்ஸே எடுத்துட்டாங்க.
ம்
போஸ்டல் பேமெண்ட் பேங்க் வந்து பெருசாக அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் கவனம் செலுத்துறது கிடையாது.
ம்
ஏன்னா அவங்க அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களை வச்சே பண்ணுறதுனால அவங்களுக்கு அங்கே இருக்கிற வேலையை பார்த்துட்டு ஏதோ டார்கெட்டுக்காக போயிட்டு ஏதோ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்
ஒரு ஒரு ஏடிஎம் கார்டோ இல்லை இது மாதிரி ஒரு அட்டை மாதிரி கொடுக்குறதா சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
ஒரு ப்ராப்பர் ஏடிஎம் கார்டு வேறு இதில் போய் போட்டு பணம் எடுக்கிற மாதிரி வந்து ஆப்ஷன் கம்மியாக இருக்குது.
ஓ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ரீசார்ஜ் கம்பெனி, ஒரு மொபைல் நெட்வொர்க். அது ஒரு அடிஷனலாக அவங்க சர்வரோட ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க.
ஏர்டெல் பேங்க்கு. ஆ ஆ ஆ
பட் ஃபினோ பேமெண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா வரும்போது தரமாக ஒரு வங்கியாகவே உள்ளே வந்தது, பேமெண்ட் வங்கியாக.
ம் ம்
அதோட மெயின் பார்ட்னரே பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது பாருங்க, அவங்க தான் அதோட மெயின் பார்ட்னரு.
ம் ஓ ம்
இவங்க உள்ள என்ன வரும்போது தரமாக வந்ததுனால இன்றைய வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் 8 வகையான அக்கௌண்ட் ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் தகுந்த மாதிரி 8 வகையான அக்கௌண்ட் கொடுத்தாங்க.
ம் ம்
கடைசியாக அந்த அக்கௌண்ட் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தோம், அந்த மாதிரி 100 நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு கொடுங்க.
ம்
ஏன்னா மற்ற வங்கியிலேருந்து எடுக்கும்போது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ கனரா வங்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட கஸ்டமர் எல்லாருமே வெளியில் பணம் எடுக்கும்போது அவங்களோட பிஸ்னஸ் குறையுதுன்னு அவங்க வேற மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் இதை விடுங்க, உங்க இந்தியன் வங்கி எடுத்துக்கிட்டிங்கனாவே போன மாதத்துலேருந்து ஒரு கஸ்டமருக்கு 100 ரூபா எடுத்து கொடுத்தாலும் 1000 ரூபா எடுத்து கொடுத்தாலும் டிரான்சாக்ஷனுக்கு 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க
ம் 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 ம்
வெளியில் எடுக்கும்போது. அதே மாதிரி பேலன்ஸ் என்கொயரி பண்ணாலும் 7 ரூபா. இது போன மாதத்துலேருந்து இவங்க இவ்வளோ நாளாக பண்ணாமல் இருந்தாங்க, இப்போ பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ அடுத்து மற்ற வங்கிகளும் பண்ணும்போது இப்போ வந்து சரி மக்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வேணும் அப்படிங்கிறதுனால தான் இதில் வந்து அந்த ஆர்எம் அக்கௌண்ட்டை கொண்டு வந்தாங்க.
ம் ம்
இப்போ ஆதார் சீடிங்காகவே தான் அந்த ஆதார் ஆர்எம் அக்கௌண்ட் கொண்டு வந்தாங்க.
ம்
நீங்கள் தாராளமாக நீங்கள் கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா 500 பேராக இருந்தாலும் 1000 பேராக இருந்தாலும் 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், இப்போ தரக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகை கூட மாறிக்குது.
ம் ம் மாறிக்குது. ஓ, மாற்றிக்கலாம் நம்ம. அது வந்து அவங்க இதில் நம்ம வேணால் அங்கே கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்து பண்ணுங்கன்னு சொல்லி அது அது சொல்லலாம்ல சார் நம்ம?
இல்லை சொல்லணும், இனிமேல் நீங்கள் என்கிட்ட பணம் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு அவங்கள ஃபஸ்ட்டு கேட்டுக்கணும்.
ம் ஆ ஓ, கேட்டுக்கணும். ம்
நான் வந்து எப்பவுமே உங்களுக்கு எடுத்து தருவேன்,
ம்
வருவேன். இல்லை உங்களால் வர முடியலன்னா நீங்கள் ஒரு ஃபோன் அடிங்க, நான் வீட்டில் கூட வந்து எடுத்து கொடுக்குறேன்.
ம்
இல்லை வரதுக்கு பார்த்து அலவன்ஸ் நீங்களே பார்த்து கொடுங்க.
ம்
மற்றபடிக்கு வந்து சர்வீஸ் என் சைடில் இருந்து எப்போவுமே கிடைக்கும். நீங்கள் அதனால் என்னுடைய இதுலேருந்து இனிமேல் பணம் எடுத்துக்கலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்.
ம் ம்.
கேட்டுட்டு தான் நீங்கள் ஆதார் சீடிங் அடிக்கணும். கஸ்டமரோட பர்மிஷனோட
இல்லை, கேட்டுக்கிட்டு ஆதார் சீடிங் வந்து அவங்க போய் அங்கே எழுதி கொடுத்து கேன்சல் பண்ணிட்டு வரணுமா சார், இல்லை நம்ம?
அந்த சிஸ்டம்லாம் கிடையவே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
நம்மக்கிட்ட இப்போ ஒரு வருது பொன்னம்மான்னு ஒரு அம்மா வருதுன்னா, அந்த அம்மா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லுதுன்னா ஒன்றுமே கிடையாது.
ஆ
ஆனால் கட்டாயம் கம்பல்சரி மொபைல் நம்பர் வேணும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண.
ஆமாம், அப்போது நம்ம அவங்க வந்து ஒரு மொபைல் கொண்டு வந்தால் தான் ஓடிபி அதுக்கு போகும் நம்ம பண்ணும்போது. ம் ம்
போட்டு ஆர்எம் அக்கௌண்ட்டை செக் பண்ணி மொபைல் நம்பரை போட்டு அவங்களோட பேர் இதெல்லாம் போட்டு அவங்களோட ரேகை வைக்கணும்.
ம் ம்
ரேகை வச்சோடனே இவங்க தான் பொன்னம்மான்னு இது பண்ணிக்கிட்டு பேன் கார்டு இருந்தால் கொடுக்கலாம்,
ம்
இல்லைன்னா ஆதார் கார்டை ஃபோட்டோ எடுத்துட்டு
ம்
அவ்வளோதான். நாமினி யாருன்னு கொடுத்துட்டு நாமினி டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு சும்மா மினிமமாக அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு மினிமமாக கேட்கும்.
ம்
அதை மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க ரைட் ஹேண்ட் கட்ட வரல மறுபடியும் ஃபிங்கர் வச்சாங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக 5 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும்.
ம். Okay okay.
அந்த ஸ்டெப்பில் தான் நீங்கள் ரெண்டாவது ஸ்டெப்பு கொடுக்கும்போது இண்டிவிஜுவல்னு கொடுத்துட்டு அடுத்து கொடுக்கும்போது ஆதார் சீடிங் பண்ணலாமான்னு ஒரு பாக்ஸ் இருக்கும்.
ம். ஓ ஓ ஆ ஆ ஆ.
அதாவது அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய கவர்மெண்ட் சப்சிடி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இந்த பேங்குக்கு வருவதற்கு நீங்க உரிமை கோருகிறீர்களான்னு கேட்கும்.
ம் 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 ம்.
வச்சுட்டீங்கன்னா மந்த்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா ஆதார் சீடிங் ஆயிடும். நீங்க போய் அந்த பேங்க்ல பர்மிஷன் கேட்டா எப்படி அவங்க எப்படி கொடுப்பாங்க?
ஓ, கொடுக்க மாட்டாங்க. நான் இவங்க தான் பர்மிஷன், பார்ட்டி தான் பர்மிஷன் கொடுக்கணும், பேங்க்காரங்க கொடுக்கறதில்ல. ஆ
பர்மிஷன் கொடுத்தா கவர்மெண்ட் தான் அதை மாத்தி விடும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இப்ப நீங்க வந்து இப்போ இனி இப்ப நம்ம எல்லா பேங்குக்குமே ஆசை தான் நம்ம கிட்ட அக்கௌண்ட் ஹோல்டர் நிறைய பேர் இருக்கணும்னு.
ஆ ம்.
நம்ம கிட்ட இருந்து ஒரு கஸ்டமர் வெளியே போறாங்கன்னா அவங்க எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க கண்டிப்பாக.
அதனால தான் என்ன சொல்லிடுச்சு கவர்மெண்ட்னா, ஐயா நீ எந்த பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்றியோ கடைசியா நீ விருப்பப்பட்டால் உன்னுடைய சப்சிடி எல்லாம் அந்த பேங்குக்கு வர மாதிரி நீ மாற்றிக்கொள்ளலாம்.
ம் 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 கொள்ளலாம்.
இதுக்கு நான் கொடுத்துருக்கிறது தான் ஆதார் சீடிங்.
ம் ம்
நீ இதுக்கு போய் முன்னாடி இருக்கிற பேங்க்ல அனுமதி கேட்க வேண்டிய தேவை கிடையாது.
ம்
நீங்க ஆதார் சீடிங் டிக் அடிச்சீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நேரடியாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆதார் அதாவது என்பிசிஐ ஆதார் செக்மெண்ட்டுக்கு போகும். இது வந்து என்பிசிஐ கண்ட்ரோல்ல இருக்குது.
ம் ம். ஓ,
அவங்க என்ன பண்ணுவாங்க, கஸ்டமர் விரும்பி டிக் அடிக்கிறாங்க, நோ ப்ராப்ளம். எந்த பேங்க்கு போனால் என்ன, அது எந்த ஸ்டேட் பேங்க்கே போனாலும் நோ ப்ராப்ளம். அவங்க சாதாரணமான ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா டிக் அடிச்சு
நோ ப்ராப்ளம். ஏன்னா மக்கள் மற்ற பேங்க்குன்னா வெளியூர் போகிற அளவுக்கு இருக்குது. நம்மன்னா இங்கன்னா லோக்கல்லே எடுத்து கொடுத்துடலாம், அவங்க கஷ்டப்படாமல். அவங்க என்ன செலவு பண்ணுறாங்களோ அவங்களா பார்த்து கொடுக்கறது.
நம்ம ஃபினோ பேங்க்ல பொறுத்த வரைக்கும் என்னன்னா மெயின் செக்யூரிட்டி ஆர்பிஐக்கு கீழே இருக்கு. நம்மளோட பணத்துக்கு பாதுகாப்பு வேணும்.
ம்.
அதுதான் நம்ம மெயின் செக்யூரிட்டி கொடுப்போம். ரெண்டாவது லீகல், நீங்க லீகலா பண்றதுனால உங்களை யாரும் வந்து கொஸ்டின் பண்ண முடியாது.
ஓகே ஓகேங்க சார்.
ஐடி கார்டு, உங்களுக்கான லைசன்ஸு, பேனர் போர்டு எல்லாமே கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் எந்த இதுவும் இஷ்யூவும் இல்லாமல் லீகலாக நீங்கள் எல்லாருக்கும் பணம் எடுத்து கொடுக்கலாம்.
அது ஓகே ஓகே. அதுக்கெல்லாம் காஸ்ட்டுங்களா சார் எப்படிங்க சார்?
எதுக்கு?
பேனர் போர்டு அதுக்கெலாம் கேட்குறேன்.
உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. எங்கள் டீம்லேருந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். கொரியர் செலவு மட்டும் ஒரு 150 ரூபா கொடுத்துரு,
ஓகே ஓகே, புரியுதுங்க சார். ம்.
அவ்வளோதான். வேறு இல்லை. நேரில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார். என்னங்க சார்?
நேரில் வர வாய்ப்பு இருந்து நேரில் வந்தீங்கன்னா ஆஃபீஸில் நேரில் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ தான்.
ஓகே ஓகேங்க சார்.
நேரில் வாங்கிக்கிறதுனா நம்ம அந்த காஸ்ட் கொடுத்துருக்கோம்.
இல்லைங்க சார், நம்மளுக்கு வர்றதுக்கெலாம் சான்ஸ் இல்லைங்க சார். நான் ஆண்டிப்பட்டி.
இல்லை, ஓகே, அது சொல்லிங்க, சொல்கிறேன் நான் உங்கள் சோர்ஸ்.
ம்.